வணக்கம் தேவாங்கர் சொந்தங்களே. அருள்மிகு ஸ்ரீ மாதவலிங்கேஸ்வரர் சுவாமி குருபீடம் இது செவ்வேளார் வம்சத்தை சார்ந்த நான்கு அண்ணன் தம்பிகளுக்கு பொதுவானது. செவ்வேளார் வம்சத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் உண்டு. நம்முடைய ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மனை அழைத்து வருவதற்குண்டான அழகு போடுவதற்குண்டான முதல் உரிமை நம்முடைய செவ்வேளார் வம்சத்துக்கு மட்டுமே சார்ந்தது. அது நாம் நேபாள நாட்டிலிருந்து வந்த வரலாற்றிலே நமக்கு அந்த உரிமை இருக்கிறது என்ற வரலாற்று செய்திகள் நாம் படித்திருக்கிறோம். அது அழகு போடுகின்ற அந்த விருத்த வரிகளிலே அற்புதமாக சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி புகழ்பெற்ற புண்ணியம் வாய்ந்த செவ்வேளார் வம்சத்தை சார்ந்த அண்ணன் தம்பிகளுக்காக மட்டுமே ஒரு குருபீடம். அது உண்மையிலேயே நமக்கு ஒரு பெருமை. காரணம், பத்தாயிரம் குலத்திலே செவ்வேளார் வம்ச ஒரு குலத்துக்கு மட்டுமே குரு இருக்கிறார். நம்முடைய குலத்துக்கு ஜெகத்குரு இருக்கிறார். ஆனால் ஒரு குலத்துக்கு மட்டுமே, அதுவும் செவ்வேளார் வம்சத்துக்கு குரு இருக்கிறார். அந்த குருபீடம்தான் இந்த வெள்ளியம்பாளையத்திலே அமைக்கப்பட்ட குருபீடம். இந்த குருபீடத்திலே வீரைய சுழிநாத சுவாமிகள் தலைமையிலே ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி முன்பு குருமகானுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு குரு தலைமையில் நடைபெற்றது. தற்போது குரு வீரைய சுழிநாத சுவாமிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அமரராகிவிட்டார். இருப்பினும் அவருடைய ஆசையோடு ஒவ்வொரு ஆண்டும் மாசி சிவராத்திரிக்கு முன்பாக ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்பாக இந்த குருபீடத்திலே, மாதலிங்கேஸ்வரர் குருபீடத்திலே குரு பூஜை நடைபெறுவது மிக சிறப்பு. இது கொன்றங்கி அருள்மிகு ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தை சார்ந்தவர்களுடைய பரிபாலனையில் இந்த குருபீடம் இருக்கிறது. அனைவரும் வருக, குருமகானை தரிசனம் செய்யுங்கள். அற்புதமான இடம், மிகவும் அமைதியானது. நம்முடைய குலத்தினுடைய செவ்வேளார் குலத்து வரலாற்றை எடுத்து படிக்கும்போது உஜ்ஜயினி மகாளீஸ்வரரை வழிபடுவதற்காக சென்றபோது குருமகானை தங்க வைத்துவிட்டு சென்ற அந்த வரலாற்றிலே இந்த வெள்ளியம்பாளையம் நந்தவனத்தோட்டம் என்றுதான் இதுக்கு புகழ். அப்படிப்பட்ட இந்த இடத்திலே நந்தவனத்திலே இயற்கையாக வேம்பு மற்றும் வில்வ மலரால் அனுதினமும் பூஜிக்கப்படுகின்ற மாதவலிங்கேஸ்வரருடைய சன்னதி மிகவும் அற்புதமானது. பறந்து விரிந்திருக்கின்ற நம்முடைய செவ்வேளார் அண்ணன் தம்பிகள் தாயாதிகள் அனைவரும் ஒரு முறையாவது குரு பீடத்துக்கு வந்து குரு அருளை பெற்று செல்லுங்கள். இது திருப்பூர் மாவட்டம் அருகிலே குண்டடத்திலிருந்து உப்பாறு அணை செல்லுவதற்கு போகும் வழியிலே உள்ள தேவராஜப்பட்டம் மடமனை, அந்த மடமனையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் வெள்ளியம்பாளையத்திலே இந்த பீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அனைவரும் ஒரு முறையாவது வாழ்க்கையிலே குருபீடத்திற்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள். இங்கே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைவரும் வாருங்கள். மாதவலிங்கேஸ்வரருடைய குரு ஆசீர்வாதத்தை பெற்று ஆனந்தமடையுங்கள். நன்றி.